அனைவருக்கும் வணக்கம். இனி நாம இந்த வீடியோ பகுதியில் செல்வத்தை அதிகப்படியாக ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான எளிய தாந்திரிகத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இன்னும் எங்களுடைய vasiyam சர்வலோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல பேருக்கு இப்போது பணத்தட்டுப்பாடு, பணக்குறை, மேலும் வீட்டில் பணம் தங்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருந்துட்டு வருது. அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்யக்கூடிய thanthrigam தான் இது. இந்த thanthrigam செய்யறதுனால உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். வீட்டில் மட்டும் இல்லை, வியாபாரம் செய்கிற இடத்துலையும் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். அதனால இந்த தாந்திரிகத்தை மிஸ் பண்ணாமல் எல்லாருமே பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த தாந்திரிகத்தை செய்ய முதல்ல நம்மளுக்கு 5 ஏலக்காய் தேவைப்படும். இந்த 5 ஏலக்காவை உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிட்டு இந்த வெத்தலை மேலே வைக்கணும். ஏலக்காவை நம்ம ஏன் வைக்கிறோன்னா, ஏலக்காய்க்கு செல்வத்தை ஈர்க்கக்கூடிய அதிகப்படியான சக்தி இருக்குது. அதனால தான் நம்ம ஏலக்காவை பயன்படுத்துகிறோம். மேலும் ஏலக்காய் வச்சதுக்கு அப்புறமா ஒரு 5 ரூபாய் நாணயத்தை இது மேலே வைக்கணும். இந்த தாந்திரிகத்தை எல்லாருமே எளிய முறையில் ஈஸியாக பண்ணிடலாம். இந்த தாந்திரிகத்தை நம்ம செய்கிறதுனால நம்மளுடைய வீட்லேயும் சரி, வியாபாரம் செய்கிற இடத்துலையும் சரி பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். மேலும் பிரச்சனைகள் எதுவுமே வராமல் இருக்கும். செல்வம் உங்ககிட்ட எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். இந்த 5 ரூபாய் நாணயத்தை வச்சதுக்கப்புறமா மடிச்சிக்கணும். இப்படி மடித்ததுக்கப்புறமா ஒரு ரப்பர் பேண்ட் கட்டிக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு பச்சை கலர் நூலால் இதை கட்டி உங்களுடைய ஷர்ட்டு பாக்கெட்லேயோ இல்லைன்னா வியாபாரம் செய்கிற இடத்துல கல்லாப்பெட்டிலையோ வைக்கலாம். கல்லாப்பெட்டியில் எப்பவுமே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வைக்கலாம். மேலும் வில்வ இலை, மல்லிகைப்பூ, சந்தனம் இந்த மாதிரி பொருட்களை வச்சா செல்வத்தை அதிகப்படியாக அதெல்லாம் ஈர்க்கும். அதனால் இந்த தாந்திரிகத்தை பயன்படுத்தி எல்லாருமே பணத்தட்டுப்பாடு இல்லாமல் வாழணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றின ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ரிப்ளை வரும். மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளோட சேனலில் அதிகமாக வர இருக்குது. அதனால் இன்னும் எங்களுடைய vasiyam சர்வலோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
அனைத்து விதமான பணப்பிரச்சனைகளையும் தீர்க்கும் சக்தி வாய்ந்த பணவசிய தாந்திரிக புத்தகம் வெறும் 100 ரூபாய் மட்டுமே. வேண்டியவர்கள் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு அழைக்கவும்.